அந்த திரும்ப அந்த வசனத்தை ஒருத்தர் வாசிங்க.
கர்த்தர் ஆபிரகாமை நோக்கி, நீ உன் தேசத்தையும் உன் இனத்தையும் உன் தகப்பனுடைய வீட்டையும் விட்டு புறப்பட்டு நான் உனக்கு காண்பிக்கும் தேசத்துக்கு போ. நான் உன்னை பெரிய ஜாதியாக்கி உன்னை ஆசீர்வதித்து உன் பேரை பெருமைப்படுத்துவேன். நீ ஆசீர்வாதமாய் இருப்பாய். உன்னை ஆசீர்வதிக்கிறவர்களை ஆசீர்வதிப்பேன், உன்னை சபிக்கிறவனை சபிப்பேன். பூமியிலுள்ள வம்சங்கள் எல்லாம் உனக்குள் ஆசீர்வதிக்கப்படும் என்றார்.
நான் உன்னை பெரிய ஜாதியாக்கி உன்னை ஆசீர்வதித்து உன் பேரை பெருமைப்படுத்துவேன். நீ ஆசீர்வாதமாய் இருப்பாய். உன்னை ஆசீர்வதிக்கல ஆசீர்வதிப்பேன், உன்னை சபிக்கிறவர்களை சபிப்பேன். பூமியிலுள்ள வம்சங்களெல்லாம் உனக்குள் ஆசீர்வதிக்கப்படும் என்றார். பாருங்க, ஆபிரகாமுக்கு தேவன் கொடுத்த வாக்குத்தத்தம் என்னவென்று சொன்னால், உன்னை நான் ஆசீர்வதிப்பேன், உன் மூலமாக பூமியில் உள்ள வம்சங்களை எல்லாம் நான் ஆசீர்வதிப்பேன். தேவன் நம்மை ஆசீர்வதிக்கிற கர்த்தர் என்பதை நாம் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். தேவனுடைய இருதயத்தின் வாஞ்சை என்னவென்று சொன்னால், ஒவ்வொரு மனிதனையும் அவர் ஆசீர்வதிப்பது அவருடைய விருப்பம். ஆண்டவர் எதற்காக ஏங்கி திரிந்து கொண்டிருக்கிறார் என்று சொன்னால், ஏங்கி மனிதனை பார்த்து கொண்டிருக்கிறார் என்று சொன்னால், நான் ஒரு மனிதனை ஆசீர்வதிக்க விரும்புகிறேன். அதாவது தேவனுடைய நோக்கம் நம்மை ஆசீர்வதிப்பது. நீங்க 2 நாளாகமத்தின் புஸ்தகத்துல 16ஆம் அதிகாரம் 9வது வசனத்தை எடுத்தவங்க வாசிங்க. 2 நாளாகமம் 16.
தம்மை பற்றி உத்தம இருதயத்தோடு இருக்கிறவர்களுக்கு
தம்மை பற்றி உத்தம இருதயத்தோடு இருக்கிறவர்களுக்கு
தம்முடைய வல்லமை விளங்க பண்ணும்படி
தன்னுடைய வல்லமையை விளங்க பண்ணும்படி கர்த்தருடைய கண்கள்
கர்த்தருடைய கண்கள் பூமி எங்கும் உலாவிக் கொண்டிருக்கிறது.
பூமி எங்கும் உலாவிக் கொண்டிருக்கிறது. ஆண்டவர் பூமி எங்கும் மனிதனை தேடி தேடி அலைந்து கொண்டே இருக்கிறார். அவருடைய கண்கள் பூமி எங்கும் உலாவிக் கொண்டிருக்கிறது. எதற்காக அப்படின்னு சொன்னா, உத்தம இருதயத்தோடு தன்னை தேடுகிறவனிடத்திலே தன்னுடைய வல்லமையை விளங்க பண்ண வேண்டும். பாருங்க, நாம் தேவனை தேடுகிறதை காட்டிலும் தேவன் மனிதனை அதிகமாக தேடுகிறார். நாம் தேவனை தேடி கண்டுபிடித்து விட்டால் தேவன் நமக்கு பல நன்மைகளை நாம் கேட்கிறதெல்லாம் பெற்றுக்கொள்ளலாம் என்று சொல்லி மனிதர்கள் தேவனை தேடி இங்கும் அங்குமாக அலைந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனா வேதம் என்ன சொல்லுகிறது என்று சொன்னால், தேவன் மனிதனை தேடி அவருடைய கண்கள் பூமி எங்கும் உலாவிக் கொண்டே இருக்கிறது.
அப்ப என்ன பிரச்சனை? மனுஷன் கடவுளை தேடுறான், கடவுள் மனுஷனை தேடுறாரு. அப்போ ரொம்ப ஈஸியா கண்டுபிடிச்சிடலாம்ல. ஆண்டவர் வந்து நீங்க இன்னொரு வசனத்தை வாசிங்க, அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் 10ஆம் அதிகாரம் 38ஆம் வசனத்தை வாசிங்க. அப்போஸ்தலர் 10:38.
நசரேயனாகிய இயேசுவை தேவன் பரிசுத்த ஆவியினாலும்
நசரேயனாகிய இயேசுவை தேவன் பரிசுத்த ஆவியினாலும் வல்லமையினாலும் அபிஷேகம் பண்ணினார்.
வல்லமையினாலும் அபிஷேகம் பண்ணினார். தேவன் அவருடனே கூட இருந்தபடியினாலே
தேவன் அவரோடு கூட இருந்தபடியினாலே அவர் நன்மை செய்கிறவராயும் பிசாசின் வல்லமையில் அகப்பட்ட யாவரையும்
அவர் நன்மை செய்கிறவராயும் பிசாசின் வல்லமையில் அகப்பட்ட யாவரையும் குணமாக்குகிறவராயும் சுற்றித் திரிந்தார்.
விடுதலை ஆக்கிறவராயும் சுற்றி திரிந்தார். பாருங்க, அப்போ இயேசு கிறிஸ்துடைய தேவனுடைய வாஞ்சை என்ன என்று சொன்னால், அவரை இயேசு இந்த உலகத்திலே பரிசுத்தாவினாலும் வல்லமையினாலும் நிரப்பின போது அவர் நன்மை செய்கிறவராய் சுற்றி திரிந்தார். ஒரு பக்கத்துல மக்கள் நன்மையை தேடிக்கொண்டிருக்கிறாங்க, மறுபக்கத்திலே தேவன் நன்மையை கொண்டு போய் யாரிடத்திலே கொடுக்கலாம் என்று சொல்லி அவர் மனிதனை தேடிக்கொண்டே இருக்கிறார். பாருங்க, நம்ம தேடுகிறதை காட்டிலும் அதிகமாக தேவன் நமக்கு நன்மை செய்யும்படி அவர் நம்மை தேடிக்கொண்டிருக்கிறார். அப்படி தேடிக்கொண்டிருந்த போதுதான் ஒரு மனிதனை அவர் கண்டுபிடித்தார் பழைய ஏற்பாட்டிலே. அவன் தான் ஆபிரகாம். ஆபிரகாம் ஒரு நன்மையை தேடிக்கொண்டிருந்தான் வாழ்க்கையில. என்ன நன்மை என்று சொன்னால், அவனுக்கு குழந்தை இல்லை. அவனுக்கு ஒரு குழந்தை கிடைத்தால் நலமாக இருக்கும் என்று சொல்லி அவனுடைய இருதயத்துக்குள்ளே பெரிய ஏக்கமும் வாஞ்சையும் அவனுக்குள்ளே இருந்தது. அவனுக்கு வயது ரொம்ப அதிகமாக ஆகிவிட்டது. இப்போது வயசு அவனுக்கு 75 ஆகுது. அவனுடைய நம்பிக்கையெல்லாம் அற்று போய் கொண்டே இருக்கிறது. இனி என்னுடைய வாழ்க்கையிலே எனக்கு ஒரு வாரிசு இருக்காது, எனக்கு ஒரு குழந்தை இருக்காது, என்னுடைய மனைவிக்கும் வயதாகி கொண்டே போகிறது, நான் குழந்தை இல்லாமலேயே மரித்து போக வேண்டியதானோ என்று சொல்லுகிற நிலைமையிலே அவனுடைய உலக இயல், அவனுடைய சரீரம், அவனுடைய வயது அதிகமாகிக் கொண்டே இருக்கிறது. அந்த நேரத்திலே தேவன் ஆபிரகாமை கண்டுபிடிக்கிறார். பாருங்க, அவருடைய கண்கள் பூமி எங்கும் உலாவின போது அங்கு ஆபிரகாம் என்ற மனிதனை அவர் கண்டுபிடித்தார். கண்டுபிடித்து அவனிடத்தில் வந்து சொல்லுகிறார், நான் உன்னை ஆசீர்வதித்து நான் உன்னை பெரிய ஜாதியாக்கி உன்னை ஆசீர்வதித்து உன் பேரை பெருமைப்படுத்துவேன், நீ ஆசீர்வாதமாயிருப்பாய். உன்னை ஆசீர்வதிக்கிறவர்களை ஆசீர்வதிப்பேன், உன்னை சபிக்கிறவர்களை சபிப்பேன், பூமியிலுள்ள வம்சங்கள் எல்லாம் உனக்குள் ஆசீர்வதிக்கப்படும் என்றார். பாருங்க, ஆண்டவர் எப்போதுமே தன்னுடைய ஆசீர்வாதத்தை ஒரு சரியான நபரிடத்திலே அவர் கொடுக்க விரும்புகிறார். அந்த நபர் எப்படிப்பட்டவராய் இருக்க வேண்டும் என்று சொன்னால், அவர் அநேகருக்கு அந்த ஆசீர்வாதத்தை கொண்டு போய் சேர்க்கிறவராய் இருக்க வேண்டும்.